எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம நெஞ்சு விடு தூதில் அடுத்த என்ன பாடல்னு பார்ப்போம். அதாவது பாசக்கட்டாம் துன்பங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கொண்டதொரு காமனுக்கும் கோபனுக்கும் மோகனுக்கும் மண்டு மதமா சரியனுக்கும் தின்திரள் சேர் இந்திரியம் பத்துக்கும் ஈரைந்து மாத்திரைக்கும் அந்தமிலா பூதங்கள் ஐந்திற்கும் சிந்தை கவர் மூன்று குற்றம் மூன்று குணம் மூன்று மலம் மூன்று அவத்தை என்று நின்று செய்யும் இரு வினைக்கும் தோன்றாத வாயு ஒரு பத்துக்கும் மாறாத வல்வினையே யாய கிளைக்கும் அருநிதிக்கும் நெய்யமாம் இச்சை கிரியை இவை தரித்தங்கு எண்ணிலா அச்சம் கொடுமை அவை பூண்டு கச்சரவன் சீரில் நிலை நில்லாது திண்டாடும் பல்கருவி வாரில் அகப்பட்டு மயங்கினேன் அப்படின்னு இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது இந்த வன்மை மிகுந்த இந்த பேராசை, கோபம், மயக்கம் பொருந்திய அந்த தீயவற்றின் பால் அழுந்தி. அப்போ வந்து வன்மை மிகுந்த அந்த பேராசை, கோபம் இதெல்லாமே ஆன்மாக்களுக்கு இருக்குது இல்லையா நமக்கு. இப்போ வன்மை மிகுந்த பேராசை, கோபம், மயக்கம் பொருந்திய அந்த தீயவற்றின் பால் அழுந்தி மதம் என்னும் செருக்கு கொண்டு, நம்ம அகங்காரம் இருக்குது இல்லையா, நான் நான் அந்த மதம், அந்த மதம் என்னும் அந்த செருக்கு கொண்டு நண்பர் போல் இருந்து பிறருக்கு தீங்கு செய்யும் ஆச்சரியம் கொண்டு. அப்போ நாம் அந்த நம்பிக்கை துரோகம் மாதிரி நண்பர் போல இருந்துக்கிட்டு பிறருக்கு நாம் தீங்கு செய்யும் அந்த மாச்சரியம் கொண்டு நான் மயங்குகிறேன் அப்படின்னு ஆன்மாக்களுடைய அந்த தீய குணங்கள் அல்லது அதனுடைய அந்த ஒரு பாச அந்த கட்டுனால உள்ள துன்பங்கள் ஆன்மாவிற்கு என்ன இருக்குது அந்த அல்லது அதனுடைய குணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஆன்மாக்களுக்குள்ள கொண்ட ஒரு துன்பங்களை, அந்த குண தீ தீமை குணங்களை அதான் இங்கே வந்து சொல்கிறாங்க. வன்மை மிகுந்த பேராசை, கோபம், மயக்கம் பொருந்திய தீயவற்றின்பால் அழுந்தி மதம் என்னும் செருக்கு கொண்டு நண்பர் போல் இருந்து பிறருக்கு தீங்கு செய்யும் ஆச்சரியம் கொண்டு நான் மயங்குகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் இந்த அரிக்கருவிகள் ஐந்தும். அப்போ இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஐம்புலன்கள்னு சொல்லுவோம், அல்லது வந்து இதுக்கு பேர் ஞானேந்திரியம்னு சொல்லுவாங்க, அது அரிக்கருவிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் அரிக்கருவிகள் ஐந்தும், கை, கால், நாக்கு, எருவாய், கருவாய் என்னும் செயற்கருவிகள் ஐந்தும் ஆகிய பத்து இந்திரியங்களுக்கும், அடுத்து சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்னும் தன்மாத்திரைகள் ஐந்துக்கும் மேற்கண்ட அறிகருவிகள் நுகர்வதற்கு புலன்களாக உள்ள அந்த கண்டு, கேட்டு, உண்டு, உயிர்த்து, உற்று அறியும் ஐம்புலன்களுக்கும். இப்போ இதெல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்ட தத்துவங்கள் இல்லையா? அப்போ இந்த அரிக்கருவிகள்ங்கிற ஐந்து, மெய்வாய் கண்மூக்கு செவி, இந்த அரிக்கருவிகள் அஞ்சும். அடுத்தது நம்முடைய செயற்கருவிகள் அல்லது கண்மேந்திரியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கை கால் நாக்கு எருவாய் கருவாய், இந்த ஐந்து செயற்கருவிகள். அடுத்தது இப்போ பத்து ஆயிடுச்சுல, பத்து இந்திரியங்கள் ஆயாச்சு. அரிக்கருவிகள் செயற்கருவிகள்னு சொல்லலாம். அதாவது அல்லது இது வந்து ஞானேந்திரியம் கண்மேந்திரியம்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டையும் சேர்த்து அந்த ப பத்து இந்திரியங்களுக்கும். அடுத்தது சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்னும் தன்மாத்திரைகள் ஐந்துக்கும். அந்த மேற்கண்ட அறிக்கருவிகள் நுகர்வதற்கு புலன்களாக உள்ள கண்டு கேட்டு. அப்போ நம்ம இங்கே வந்து என்னது ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து கண்ணு கொண்டு நம்ம கா பார்க்குறோம். கண்ணு கொண்டு கண்டு அதை கொண்டு பார்க்குறது கண்டு. அடுத்தது காது கொண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் இந்த ஐம்புலன்களுக்கும். அப்போ ஈரைந்து மாத்திரைகள் அப்படின்னு இது வந்து நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ அடுத்தது அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சித்தத்தை நல்ல வழியில் சிந்திக்க விடாமல் அதனை பற்றி கொண்டு அதற்கு துன்பம் செய்யும் மூவகை குற்றங்களுக்கும், நம்முடைய சித்தத்தை நல்ல வழியில் நாம் சிந்திக்காம நாம் அதனை பற்றி கொண்டு அதற்கு துன்பம் செய்யக்கூடிய மூவகை குற்றங்களுக்கும் இலக்காகி மயங்குகின்றேன். அப்போ இந்த மூன்று குற்றங்களுக்கும் நான் என்ன ஆகுறேன்? முதல்ல நம்ம மேலே கொடுத்த அந்த க நம்முடைய ஞானேந்திரியம் கண்மேந்திரியம், அப்புறம் அந்த இந்த மா தன்மாத்திரைகள், இறைந்து மாத்திரைகள், இது. அடுத்தது சித்தத்தை நல்ல வழியில் நாம் வந்து யூஸ் பண்ணாமல் அதுக்கு துன்பம் செய்யக்கூடிய மூவகை குற்றங்களை நாம் குற்றங்களுக்கு நாம் இலக்காகி மயங்கிறோம். சரிங்களா? அந்த மூவகை குற்றங்கள் அப்படின்னு செய்யும்போது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, மூ மூவகை குற்றங்கள் ஆவன வந்து தெய்வத்தால் வருவன, பஞ்சபூதங்களால் வருவன, தன்னாலும் பிற ஆன்மாக்களாலும் வருவன ஆகும். சரிங்களா? அப்போ அதை வந்து காமம் வெகுளி மயக்கம் ஆகியனவும் முக்குற்றம் என கூறுவர். அதுவும் முக்குற்றம் தான். அது மட்டும் இல்லாமல் மூவகை குற்றங்கள் தெய்வத்தால் வருவன, பஞ்சபூதங்களால் வருவன, தன்னாலும் பிற ஆன்மாக்களாலும் வருவன ஆகும். அப்போ இந்த ச அப்போ மூ மூன்று வகையான குற்றங்களுக்கும் இலக்காகி நான் மயங்குறேன், இந்த ஆன்மாக்கள் மயங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது மூன்று விதமான குணங்கள், சத்துவம் ராசதம் தாமதம் அப்படிங்கிற மூன்று குணங்கள். அடுத்தது அந்த மும்மலங்கள், மூலமலம் ஆகிய ஆணவம், அடுத்து உலகுக்கு முதற் காரணமாகிய அந்த மாயை, அடுத்தது துணை காரணமாகிய இந்த கண்மமாகிய மும்மலங்கள். சரிங்களா? அப்போ இந்த ஆணவம் அப்படிங்கிறது மூலமலம், இந்த உலகுக்கு இப்போ உலகுக்கே முதற் காரணம் மாயை. சரிங்களா? துணை காரணம் அந்த கண்மம். அப்போ இந்த மும்மலங்கள். அடுத்தது கேவலம் சகலம் சகல கேவலம் ஆகிய இந்த பற்றுவதும் விடுவதும் ஆகிய அந்த மத்திமம் என்னும் மூன்று அவத்தைகள்.
ஒன்று கேவலம், அடுத்து சகலம், அடுத்து சகல கேவலம், சகல கேவலமாகிய பற்றுவதும் விடுவதும் ஆகிய மத்தியமம் அப்படிங்கிற அந்த மூன்று அவத்தைகள். சரிங்களா? ஆகியவற்றில் பொருந்தி நின்று நான் செய்கின்ற நல்வினை தீவினைகளுக்கும் இரையாகி மயங்குகின்றேன். அப்போ மூன்று குற்றங்கள் பண்ணுதேன், மூணு குணம் இருக்குது என்கிட்ட, அதே மாதிரி மும்மலங்கள்னால நான் கஷ்டப்படுறேன், மூன்று அவத்தைகளில் இருக்கிறேன். இது எல்லா அடுத்து அதை பொருந்தி நின்று நான் செய்கின்ற நல்வினை தீவினைக்கெல்லாம் நான் இரையாகி மயங்குகின்றேன்னு சொல்லி ஆன்மாக்களை பற்றி சொல்கிறாங்க. அப்போ கண்ணுக்கு புலப்படாத பத்து வாயுக்களும் வாயுக்களுக்கும் இடனாகி மயங்குகிறேன். அதே மாதிரி கண்ணுக்கு புலப்படாத என்ன பத்து வாயுக்கள் நமக்குள்ளே இருக்கு இல்லையா? அதாவது பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன், இதெல்லாமே சேர்த்து பத்து வாயுக்கள். அப்போ இந்த பத்து வாயுகளுக்கும் இடனாகி நான் மயங்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து பிராணன் அப்படிங்கிறது உயிர் காற்று, அபானன்கிற மலைக்காற்று, சரிங்களா? உதானன் மேல் மூச்சு காற்று அல்லது துளிர் காற்று அப்படின்னு சொல்கிறாங்க. வியானன் அப்படின்னா உடல் முழுவதும் வியாபித்து இருப்பது, ஒலி காற்று அது. ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா சமானன், உணவு சத்தை நாடியில் சமப்படுத்தி சேர்ப்பது. நாகன் அப்படின்னா அந்த இருமல் தும்மல்களை தோற்றுவிக்கக்கூடிய காற்று. கூர்மன் உரோமம் புலகிப்பித்து இமை இமைப்பிக்கும் அந்த காற்று. நம்ம கிரிகரன் புருவத்தை மேலே உயர்த்தும் காற்று. தேவதத்தன் ஓட்டமும் இளைப்பும் வியர்வையும் வருவிக்கும் காற்று. தனஞ்சயன் உடலில் வீக்கத்தை ஏற்படுத்தும் காற்று. சரிங்களா? அப்போ இந்த பத்து வாயுகளுக்கும் நான் இடனாகி மயங்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பிறப்பு தோறும் மாறாமல் தொடர்ந்து வரும் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, மனைவி வழி உறவு ஆகிய மூயேல் சுற்றத்தார்களுக்கும். அப்போ ஒவ்வொரு பிறப்பு தோறும் மாறாமல் தொடர்ந்து வரக்கூடிய இந்த வினைகள், தாய் வழி உறவுல வரக்கூடியது, தந்தை வழி உறவுல, மனைவி வழி உறவு ஆகிய மூயேல் சுற்றத்தார்களுக்கும் பெரிதும் பெரிதும் வருந்தி தேடப்பட்ட பொருளினுடைய பொருட்டும், பெரிதும் வருந்தி தேடப்பட்ட அந்த பொருள் பொருட்கள் இருக்கு இல்லையா, பொருளினுடைய பொருட்டும் இவற்றிற்காக எனது அறிவு இச்சை செயல்களில் நின்று அவற்றிற்கு ஏற்ற அந்த தொழில்களை செய்யும் போது அளவற்ற பயத்துடனும் தயதாட்சண்யம் இல்லாமலும் இருந்து, அப்போ வந்து இந்த மாதிரி பொருட்களை வந்து பெரிதும் வருந்தி அந்த தேடப்பட்ட பொருளினுடைய பொருட்டும் நான் வந்து எனது அறிவு இச்சை செயலில் நின்று அவற்றுக்கேற்ற அந்த தொழில்களை நான் செய்யும் போது இந்த ஆன்மாக்கள் எப்படி இருக்கான், பயத்தோடும் தயதாட்சண்யம் இல்லாமலும் இருந்து இவ்வாறு பல்வகைப்பட்ட தத்துவங்களுடைய சூழ்ச்சியாகிய அந்த புயலில் அகப்பட்டு மயங்குகிறேன். அப்போ இப்படிப்பட்ட இந்த தத்துவங்களுடைய சூழ்ச்சியாகிய இந்த புயல்ல நான் அகப்பட்டு மயங்குறேன் அப்படின்னு ஆன்மாக்களுடைய நிலையை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அரையில் மகாநாகத்தை கச்சையாக அணிந்தருளும் அந்த சிவபெருமான் அருளி செய்த திவ்ய ஆகமங்களில் உள்ள அந்த திருவார்த்தைகளின் வழி நில்லாமல் நான் மயங்குகிறேன் அதையும் சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து நம்முடைய சிவபெருமான் அருளி செய்த திவ்ய ஆகமங்களில் உள்ள அந்த திருவார்த்தைகளின் வழி நில்லாமல், அதன்படி நான் வாழாமல் நிற்காம நான் அப்படி அதுலேயும் நான் மயங்கி இருக்கேன், மயங்குகிறேன் அப்படின்னு வந்து அந்த உயிர்கள் வந்து எப்படி பாச ஒரு பந்த இயல்பில் இருக்குது, அல்லது இந்த பாச அந்த பாச கட்டகம் இருக்கு இல்லையா, அந்த பாச கட்டம் அந்த துன்பங்கள் என்ன அப்படிங்கிறத காட்டுறாங்க. அப்போ இந்த வைரம் போல மு முதிர்ந்திருக்கின்ற காமத்திற்கும் கோபத்திற்கும் நிறைந்து கிடக்கின்ற அந்த மதத்திற்கும் பொறாமைக்கும் ஆட்பட்டேன். ஞானேந்திரியங்கள் ஐந்து, கண்மேந்திரியங்கள் ஐந்து, பூதங்கள் ஐந்து, தன்மாத்திரை ஐந்து ஆகிய இவற்றுக்கு ஆட்பட்டேன். காமம், வெகுளி, மயக்கம் என்ற மூன்று குற்றங்கள், சாத்துவிதம், ராசதம், தாமதம் ஆகிய மூன்று குணங்கள், ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மூன்று மலங்கள், கேவலம், சகலம், கேவல சகலம் ஆகிய மூன்று நிலைகள், அடுத்தது இரு வினைகள், அடுத்து பிராணன் முதலாக சொல்லப்படுகின்ற காற்றுக்கள் பத்தாகியவற்றிற்கும் நான் ஆட்பட்டேன். என்னுடைய வினைகளுக்கு காரணமாக விளங்குகின்ற அந்த உறவுகளுக்கும் பொருளாசைக்கும் ஆட்பட்டேன். இத்தகைய ஆட்பட்டவைகளால் ஆசைக்கும் செயல்களுக்கும் உரியனவாகி அச்சத்திற்கும் கொடுமைக்கும் நான் இடம் கொடுத்து பாம்பினை கச்சாக அணிந்த அந்த இறைவனின் பெருமையை எண்ணாது கடல் போன்ற துன்பத்திற்கு நான் ஆட்பட்டு மயங்கினேன் அப்படின்னு இறைவனுடைய அந்த ஆகமங்களில் சொல்லப்பட்ட முறைன்னு நாம் வந்து வழி நட அதன்படி நாம் வாழாமல் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பாம்பினை கச்சாக அணிந்த இறைவனுடைய பெருமையை நாம் எண்ணாமல் இந்த கடல் போன்ற துன்பத்துக்கு நாங்கள் வந்து ஆட்பட்டு மயங்கி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆன்மாக்களுடைய ஒரு கூவலாக இங்கே இருக்குது. அப்போ இந்த உயிர்கள் பாசங்களாகிய தத்துவங்களால் ஆட்படுவதையும் உலக போகங்களில் துன்புறுவதையும் இப்பகுதியில் ஆசிரியர் நமக்கு தொகுத்து தந்திருக்காங்க. ஸோ உலகில் அதை ஏற்படுத்துகின்ற அந்த உலகச் சூழலும் பாச வகையை சார்ந்தவையாகும் என்பதை நாம் உணரலாம். இப்போ உலகில் அது ஏற்படுத்துகின்ற அந்த உலக சூழலும் எப்படி இருக்குது? பாச வகையை சார்ந்ததாகும். பாசம்னாலே இது உலகம் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஸோ பாச உலகம், உலகில் அது ஏற்படுத்துகின்ற அந்த உலக சூழலுமே இந்த பாச வகையை சார்ந்ததாகும் அப்படிங்கிற சார்ந்தவையாகுங்கிறது இங்கே நாம் உணரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடலை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆன்மாக்களும் இந்த பாச கட்டுகளின் மூலம் என்னென்ன துன்பங்களை எல்லாம் அது வந்து படுது, அந்த என்னென்ன துன்பங்கள் எல்லாம் சிக்கி மயங்கி கிடக்கு அப்படிங்கிறத இங்கே காட்டுறாங்க. Okay masters, thank you masters.